நீங்க இதையும் சேர்த்து கட் பண்ணுங்க. அவ இதுல பிச்சை எடுத்தது எங்கட மக்கள் இல்ல, பிச்சை எடுக்க வச்சது எங்கட மக்கள் இல்ல, பிச்சை எடுத்தது நீதான்.
நிச்சயமாக இல்ல. நீ ஒரு படிச்ச பட்டதாரியப்பா. நீ எங்கட மக்களுக்கு சேவை செய்ய வலிச்ச என்ன செய்யணும்? ஒரு 10 ஒரு 20 ஏழை மக்களுக்கு ஏழை பிள்ளைகளை கூப்பிட்டு ஒரு கல்வி நிலையம் ஸ்டார்ட் பண்ணி நீ ஒரு இலவசமா கல்வி சொல்லி கொடுத்தியா? நக்கலும் நையாண்டியும் எங்கட இனத்தின் வயிற்று பிழைப்பை பசியையும் வித்து இன்றைய கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து சட்டம் சும்மா இருக்காது, கர்மா சும்மா இருக்காது, உன்னை தண்டிக்குது. இன்னும் ஒன்று, இந்த யூடியூப் சம்பந்தமாக யார் யார் எங்கட தமிழ் மக்கள் இந்த ஏழ்மையோடையும் மானத்தோடையும் எங்கட சின்ன பிள்ளைகள் இந்த கல்வியோடையும் விளையாடினமோ நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். எந்த மானமுள்ள ஒரு தமிழனும் அவருக்கு ஆதரவாகவோ அவருக்கு எந்த விதமான சப்போர்ட் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்று சொல்லி இந்த கருத்துக்கு நன்றி. காத்திருக்கிறேன்.
வந்து தபால்காரன் தான் பேர். அதைத்தான் கிருஷ்ணா வந்து செய்யறாரு. அந்த வேலையை செய்யற கிருஷ்ணா வந்து இன்னொரு பெண்ணோட அனுமதி இல்லாம அவட வீட்டுக்குள்ள போறது. இப்ப அதை விட கிருஷ்ணா போன டைம் வேற. அப்ப அதுல ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க என்னன்னு சொன்னா, நீ ஏன் இந்த 6 மணி டைமுக்கு போனி, உனக்கு சமூக சேவை செய்ய வேற நேரம் கிடைக்கலையான்னு சொன்னா, அது 6 மணி தானே, 6 மணிக்கு ஏன் என்னத்துக்கு போற, என்னத்துக்கு அவையே கூப்பிட்டு இருந்தாலும், இப்ப வீட்டுல இருக்கிறாங்களே கூப்பிட்டு இருந்தாலும் கிருஷ்ணா வந்து சொல்லி இருக்கணும், இப்ப டைம் பிள்ளை நான் வந்து இப்படி செய்யற ஆள், நாளைக்கு இல்லது இன்னொரு சந்தர்ப்பத்துல வந்து உதவியை செய்யலாம். உதவி செய்ய போறது எப்ப வேணா உதவி செய்யலாம். சரி, உதவி செய்ய போனா அந்த காசை வந்து அவங்களோட அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கலாம். கிருஷ்ணா அம்மா இப்ப பிள்ளைக்கு உதவின்னு சொல்லி அம்மா முகத்தை காட்டுறதானே, அம்மா பிரச்சனை இல்ல முகத்தை காட்டுறா. அப்ப அம்மாட்ட கிருஷ்ணா வந்து உதவியை செய்துட்டு வந்திருக்கலாம். பிள்ளைய உள்ளுக்குள்ள போய் வெளியே வா, உனக்கு காதலன் இருக்கா, காதலன் இருந்தா தான் உனக்கு என்ன, காதலனை நீ கல்யாணம் செய்து வைக்க போறியா இல்ல தானே, உனக்கு என்ன பிரச்சனை, காதலன் இருந்தா என்ன, அந்த பிள்ளை கல்யாணம் செய்ய போதும் தானே, உனக்கு என்ன? நீ போனது உதவி செய்ய, இன்னொருத்தர் பணத்தை கொண்டு போய் குடுக்குற உனக்கு அந்த கேள்வி தேவை கிடையாது. நீ உலக அழகியாண்டா அதுக்கும் தேவை கிடையாது. அந்த பிள்ளை உலக அழகியா இருந்துட்டு போடும், இல்ல உலகத்திலேயே அசிங்கமா வேணா இருந்துட்டு போடும். அந்த பிள்ளைக்கு தான் அந்த பிள்ளையோட முகத்தை காட்ட விருப்பம் இல்லையே. பிறகு என்னத்துக்கு நீ முகத்தை கொண்டு வந்து போடணும்ன்ற? அதை விட வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி எடுத்த ஒரு வீடியோவை கொண்டு வந்து கிருஷ்ணா வந்து சமூக வலைத்தளத்துல பதிவிட்டது முதல் பிழை. அது வந்து 5 மாசத்துக்கு பிறகு நீங்க கேக்குறீங்க, எல்லாரும் வந்து கேக்குறீங்க, 5 மாசத்துக்கு பிறகு தானே கேக்குறீங்க, 6 மாசத்துக்கு பிறகு தானே, ஒரு வருஷம் கூட போயிருக்கட்டும். ஒரு கிருஷ்ணா வந்து 1000 நல்லதை செய்யும் போது ஒரு தவறு என்று சொல்லி வெளிப்படையா கதைக்க வரும்போதுதான் அது கிருஷ்ணா மேல கேள்வி எழும்பும். அப்படி வந்த பிரச்சனை தான் இந்த பொம்பளை பிள்ளையோட பிரச்சனை. இவர் கிருஷ்ணாக்கு தகுதி கிடையாது. ஆனா நான் ஒரு கதைக்கு வைக்கிறேன். என்னன்னு சொன்னா, இப்ப கிருஷ்ணாக்கு நான் தங்கச்சி என்று வைப்பேன். கிருஷ்ணா வந்து செய்யற வீடியோவில இருந்து கிருஷ்ணா கதைக்கிற விஷயத்துல இருந்து எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஏண்டா அவர் என்ற உடன்பிறப்பு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் போது வந்து நான் வந்து கூப்பிட்டு சொல்லணும். இப்ப சமூக வலைதளங்கள்ல வந்து இப்படி கதைக்கிற நானா இருக்கட்டும், இல்ல வீட்டுல இப்ப அடி முட்டாளா இருக்க முடியாது. எது பேச்சு பேசுற திறன் எல்லாருக்குமே இருக்கும். கூடுதலா இப்ப ஒரு விஷயத்த நல்லது கெட்டது சொல்ற ஒரு திறன் எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கும். இப்ப கிருஷ்ணாட அம்மாவோ சரி, இல்ல அக்காவோ சரி, இல்ல அவற்ற உறவுகளோ சரி, அவர் வந்து செய்யற ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் பார்த்திருப்பாங்க. ஏன்னா இப்ப ஒரு எந்த அண்ணா வந்து செய்யும் போது நான் வந்து கண்டிப்பா அதை பார்ப்பேன், ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது வந்து கிருஷ்ணாட சகோதரிகளா இருக்கட்டும், இல்ல கிருஷ்ணாட உறவுகளா இருக்கட்டும், இப்ப கிருஷ்ணாட உறவுகளை போட்டு சித்தரிக்கிறாங்க, அது தப்புன்னு சொல்லி இதுல கதைச்சிங்க. ஆனா வந்து கிருஷ்ணா வந்து தவறு செய்யும் போது ஏன் அவங்க அதை தட்டி கேட்கல, ஏன் அதை சொல்லி நிறுத்தல? ஒரு இப்ப
இல்ல இல்ல யாரு?
ஒரு ஒரு
அண்ணா வெயிட், அண்ணா வெயிட், நான்
இளமங்கை இளமங்கை இளமங்கை.
தம்பி இடையில
அண்ணா வெயிட், தமிழ் அண்ணா வெயிட். இப்ப வந்து கிருஷ்ணா வந்து இந்த சிறுமியிட விஷயம் மட்டும் இல்ல, பெண்கள் சார்ந்த நிறைய விஷயம் நடந்திருக்குது.
தமிழ் அண்ணா வெயிட், தமிழ் அண்ணா வெயிட்.
இப்ப வந்து குழந்தை அந்த அலைகள் வானொலி சொன்ன மாதிரி ஒரு வீடியோ நான் பார்த்திருக்கேன், கிருஷ்ணாட வீடியோ. அதை விட நிறைய அந்த அம்மாக்களை கதைக்க விட்டு காசு கொடுக்குற அது இன்னொரு அப்படியே நிறைய வீடியோ பார்த்திருக்கேன் கிருஷ்ணாட. இப்ப நான் வந்து கிருஷ்ணாட வீடியோ வந்து இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகுதான் தேட வலிக்குது.
This is 255.
நான் தேடி நான் நிறைய வீடியோ பார்த்திருக்கேன்.
The minus sour cream.
அண்ணா வெயிட், நான் கதைச்சு முடிச்ச பிறகு நீங்க கதைங்க.
This is light mayo.
அப்ப வந்து நான் தேடினா நிறைய வீடியோ பார்த்துட்டேன்.
சொல்லுங்க சகோதரி.
அப்ப வந்து கிருஷ்ணா வந்து ஒரு வீடியோல மட்டும் இந்த சிறுமியை கேவலப்படுத்தினது மட்டும் கிடையாது, தான் வந்து உதவி செய்யற எல்லா பொண்ணுங்கள் என்று சொல்லி போற வீடுகள் எல்லாத்துலயும் காமெடி என்ற ரீதியில அவங்கள வந்து சமூக வலைதளங்களை கொண்டு வந்து கேவலப்படுத்துறதுதான் கிருஷ்ணாட வேலையே. காமெடி தேவையில்லை, அவங்களோட வலிய இவர் வந்து சிரிப்பா அடுக்கிறார். இப்ப ஒரு உண்மையிலேயே அவங்களோட வலி உணர்ந்து இன்னொருத்தவங்க புலம்பெயர் தேசத்துல வேர்வை சிந்தி அவங்களோட காசை, அவங்களோட வீட்டு செலவு, அந்த செலவு, எல்லா செலவையும் தாண்டி அவங்க கொடுக்குற காசை கொண்டு வந்து கிருஷ்ணா கொடுக்குற கிருஷ்ணாக்கு வந்து சிரிப்பு காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. காமெடி என்ற ரீதியில கிருஷ்ணா வந்து பொண்ணுங்க சம்பந்தமா செய்யற எல்லா உதவியிலையும் வந்து கேவலம் தான் படுத்தி இருக்கிறார். அப்படியான கிருஷ்ணாக்கு எப்படி வந்து அப்படியான கிருஷ்ணாக்கு சார்பா இருக்கிற உறவுகளை என்ன செய்கிறது? இப்ப என்ன செய்கிறது?
ரைட்.